கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல் நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்தியை கொடுக்கும்படியாக ஆண்டவர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்கள் பானவர்களே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மையே ஒப்பு கொடுத்த கிறிஸ்து என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் நான் பேசுகிறேன். நாளிலும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுப்போம். நாமும் கூட அந்த கிறிஸ்து இயேசுவில் இருந்த அந்த சிந்தையிலே நாம் வளர வேண்டும். பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் அவர் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும். நான் என்னும் ஆணவத்தால் நாளெல்லாம் வாழ்ந்திருந்தேன், நான் என்னும் ஆணவத்தால் நாளெல்லாம் வாழ்ந்திருந்தேன். பிறர் வாழ்வை எண்ணாமல் பாதையிலே மயங்கி நின்றேன், பிறர் வாழ்வை எண்ணாமல் பாதையிலே மயங்கி நின்றேன். இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவேன், இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவே. பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் அவர் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும்.
எனிலே சுதினம் வாழ வேண்டும். நாளிலும் கூட தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம். ஒரு சிங்காசனத்தின் சாயலும் அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கொத்த ஒரு சாயலும் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, மனுஷ சாயலுக்கொத்த ஒரு சாயல் அது யார் என்றால், அதில் உள்ள விளக்கம் வந்து ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஆறில் சொல்லப்படுகிறது. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயல் அது இயேசு கிறிஸ்து. நமக்காகவே அவர் பரலோக ராஜ்யத்தின் எல்லா மேன்மைகளையும் விட்டு இந்த பூலோகத்திலே அவர் பிறந்தார், அவர் வளர்ந்தார், அவர் பாடுபட்டார், நமக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டார், இரத்தம் சிந்தினார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். அல்லேலூயா. இன்றும் கர்த்தர் உயிரோடு இருக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளில அவருடைய உயிர்த்தெழுதல், உயிரோடு இருக்கிற ஆண்டவர் அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கொத்த ஒரு சாயல் அவர் இயேசு கிறிஸ்து மனிதனாக உலகத்திலே அவதரித்தார். எல்லாரையும் மீட்கும் பொருளாக, எல்லாரையும் மீட்கும் பொருளாக, கொலைஞர், கொலைஞர், கொடியவர், தீயவர், திருடர்கள் எல்லாரையும் மீட்கும் பொருளாக அவர் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். பிலிப்பியர் ரெண்டு ஏழு சொல்லுது, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார் என்று சொல்லி பார்க்கிறோம். தம்மை தாமே. அன்பானுள்ளே, அவர் தனக்காக வாழவில்லை. நம்ம பாடணும் இல்லை, பிறர் வாழ வேண்டுமானால் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் அவர் வாழ வேண்டும். நம்ம வந்து ஆண்டவருக்காக பூரணமாக நம்மை அர்ப்பணிக்க நேரத்தில் அவர் நம்மிலே அவர் அவர் மகிமைப்படுகிறார். இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவ பலியாக, அந்த பிலிப்பியரில் நம்ம பார்த்தோன்னா மிக அருமையாக சொல்லப்படுகிறது, சில வசனங்கள் சொல்லப்படுகிறது.
அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக என்றிருக்கிறது. ஆண்டவர் தனக்காக வர தனக்காகவே வரல. இந்த உலகத்தின் பாவத்தை, உலக மக்களின் பாவத்தை சுமந்து தீர்க்கத்தக்கதாக ஒரு பரிசுத்த தேவ ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திலே வந்து அவர் பரிசுத்தமான இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை மீட்கும்படியாக அவர் பாடுபட்டார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இவ்வளோ பெரிய அன்பு. அவர் மரித்திராவிட்டார், அவர் பிறந்திராவிட்டார், அவர் மரித்திராவிட்டார், அவர் உயிர்த்தெழுந்திராவிட்டார். நம்ம நிலைமை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. பாவத்திலே கர்ப்பம் தரித்து கர்ப்பம் தரிக்கப்பட்டு நாம் பாவத்திலே பிறந்தோம் தாயின் வயிற்றிலிருந்து. திருப்பி நம்ம எத்தனை தவறுகளை செய்திருக்கோம். தவறுக்கு தண்டனை மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தில் இருந்து நம்மை விடுவிக்கும்படியாக கர்த்தர் இவ்வளோ பெரிய காரியத்தை அவர் செய்திருக்கிறார். தன்னையே தன்னையே எல்லாரையும் மீட்கும் பொருளாக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினாராம். அல்லேலூயா. அன்பானவர்களே, நம்ம அவருடைய ஏக்கத்தை நிறைவேற்ற வேண்டும், அவருடைய பாடுகளை சிந்திக்க வேண்டும். எல்லாரையும் மீட்கும் பொருளாக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த அந்த ஆண்டவருடைய அன்பு கீடாக நம்ம என்ன செய்ய போறோம் சொல்லுங்க. நம்மையே முதலாவது அர்ப்பணிக்க வேண்டும். நம்மையே முதலாவது அர்ப்பணிக்க வேண்டும். பூரணமாக அர்ப்பணிக்கும் போது நம்மிலே அவர் மகிமைப்படுகிறார். மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்காக. அதில் அடுத்த அடி பார்க்கிறோம். மற்றவர்கள் மனமகிழ மன்னவனே நீ மரித்தாய், மற்றவர்கள் மனநோக மதியிழந்து நான் இருந்தேன், இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவேன்.
இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவேன். பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் அவர் வாழ வேண்டும். எனிலே சுதினம் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும். ஆம் அன்பானவர்களே, ஒவ்வொரு காரியங்களிலும் நம்முடைய பேச்சு திறன், நம்முடைய நடத்தை, நம்முடைய செயல், நம்முடைய சிந்தைகளில் இயேசு வாழ வேண்டும். அந்த இயேசு நமக்குள்ளே வரும்போது நாம் பிரகாசிக்கப்படுகிறோம். அந்த இயேசு நமக்குள்ளே வருகிற நேரத்தில் அந்த பிரகாசத்தை மூடி வைக்க முடியாது. அது எல்லாருக்கும் பிரகாசத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் பார்க்கிறோம். பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார் என்று சொல்லி பார்க்கிறோம். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தனது மரணத்தினாலே அழிக்கணும். அது முதல் அவருடைய சித்தம். ரெண்டாவது, ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் பாவம் செய்கிற ஆத்மா சாகும். பாவம் செய்தவங்க பகலில் செய்ய மாட்டாங்க, ராத்திரி நேரத்தில் செய்துட்டு பயந்து பயந்து இருப்பாங்க. அப்போ ஜீவகாலம் முழுவதும் அந்த மரண பயம் இருக்கும். ஐயோ நான் தப்பு செய்தேன், நான் பாவம் செய்தேன், திருப்பியும் செய்வாங்க. ஆனாலும் ரெண்டு நாள் கா கண்டுபிடிக்கலைன்னா திருப்பியும் செய்ய தூண்டும். ஜீவகாலம் முழுவதும் அந்த மரண பயம். அந்த மரண பயத்திலிருந்து எல்லாரையும் விடுவிக்கும்படியாக அவர் அப்படியானார், தன்னையே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் நம்மை ரட்சிக்கிறவர், ரட்சிக்கிறவர். அவர் சொல்லுகிறார், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உங்களோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்மோடு கூடவும் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, மரித்தது உண்மை.
ஆனாலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவர், அவருக்கு நாம் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். இந்த மாதிரி பார்க்கும்போது ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்தில் பார்க்கும்போது, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். பாவத்திற்கென்று அவர் ஒரே தரம். அன்பானவர்களே, இன்னொரு தடவை அவர் மரிக்க போறதில்லை, இன்னொரு தடவை அவர் பிறக்க போறதும் இல்லை. இனி இன்னொரு தடவை அவர் உயிரோடு எழும்ப வேண்டிய தேவையில்லை. அவர் உயிரோடு இருக்கிறார். வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டு சொல்லுகிறது, நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். உயிரோடு இருக்கிற தே இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், வரப்போகிறார். அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் அவர் அன்றைக்கு அவர் வரும்போது கொண்டு வருவார். இன்றைக்கு துணிகரமா பாவம் செய்றீங்கல்ல, இன்றைக்கு துணிகரமான பாவம் நடக்கு, அதற்கு சம்பளம் உண்டு, அதுக்கு வருமானம் உண்டு, துணிகரமான பாவத்திற்கு பதில் உண்டு. இன்றே இரட்சணிய நாள், இன்று இரட்சணிய நாள். ஆண்டவருக்கு சமூகத்தில் மனம் பொருந்தி பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட்டால் இரக்கம் கர்த்தரிடத்திலேருந்து கிடைக்கும். அல்லேலூயா. எல்லாருக்கும் இரக்கம் கிடைக்கணும்னு தான் வாஞ்சி. வாஞ்சை வந்து எல்லாருக்கும் இரக்கம் கிடைக்கணும். ஆனால் சத்ருவுக்கு இடம் கொடுக்குறோம், பிசாசுக்கு இடம் கொடுக்குறோம், வஞ்சனைக்கு இடம் கொடுக்குறோம், பொல்லாங்குக்கு இடம் கொடுக்குறோம், பாவத்துக்கு இடம் கொடுக்குறோம். பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுத்தாலும் முடியலை. அப்படித்தானே? ஒரு விசை ஆண்டோடைய கரங்களில் நம்ம ஒப்பு கொடுக்கணும். நான் எப்படி இருக்கிறேன் சோதிச்சு பாருங்க. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மையே ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்துபட்ட பாடுகளை யோசித்து பாருங்க. அந்த பாடுகள் மூலமாக நமக்கு இவ்வளோ பெரிய ரட்சிப்பு ஃப்ரீயாக கிடச்சி. அதுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? அவர் முப்பது வெள்ளி காசுக்கு காட்டு கொடுக்கப்பட்டார். நம்ம அவருக்கு என்ன செய்ய போகிறோம்? நம்ம என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அன்பானவர்களே, நம்மையே அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, உயிருள்ள நாளளவும் நான் உம்முடைய பணி செய்வேன், உம்முடைய பணி செய்வேன். எனக்கு நீங்கள் உதவி செய்தால் போதும், என் கரம் பிடித்து நடத்தினால் போதும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். என்னை ரட்சிக்க, உங்களை ரட்சிக்க அவர் பட்ட பாடுகள் எவ்வளோ ஒரு பயங்கரம், யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்தில் பார்க்கும்போது, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு தேவன் பாருங்க. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். ஒரே தரம் மரித்து ஒரே தரம் பிழைத்திருக்கிறார். வரப்போகிறார். அவருடைய வருகையை சந்திக்க ஆயத்தமா? ஆயத்தமா? யோசித்து பார்ப்போமா? சிந்தித்து பார்ப்போமா? சோதித்து பார்ப்போமா? யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டாம் வசனத்தில், மனுஷகுமாரன் தாம் முன்னிர் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? அல்லேலூயா. ஆண்டவர் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் அது எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? அவர் வரப்போகிறார், நம்மை அழைத்து செல்ல போகிறார். நாம் அவர் இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஆண்டவர் அதிசயமாய் நடத்துகிற தேவன், அற்புதமாய் நடத்துகிற தேவன். அவருடைய அடிச்சுவடுகளிலே, அவர் கடந்து போன பாதைகளிலே கஷ்டமான பாடுதான். ஆனால் அவரை சார்ந்து ஜீவிக்கும்போது நமக்கு அது ஒரு ஆறுதலும் சமாதானமும். கொலோசியர் ரெண்டு ஒன்பதில், ஏனென்றால் தெய்வத்துவத்தின் பரிபூர்ணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது, கர்த்தருக்குள் வாசமாயிருக்கிறது. நாமும் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்குள்ளே நாம் வாழ வேண்டும், நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். பூரணமான ஒரு அர்ப்பணிப்பு நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அவர் தன்னை பூரணமாக அர்ப்பணித்தார், பூரணமாக அர்ப்பணித்தார், எல்லாரையும் மீட்கும் பொருளாக அவர் தன்னை அர்ப்பணித்தது போல நாமும் திறப்பிலே நின்று மற்றவர்களுக்காக பாரப்பட ஜெபிக்க, சுவிசேஷத்தை அறிவிக்க நாம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். இன்னுமாய் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பார்க்கும்போது, ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராயிருந்தும் உங்களிடமாய் கலங்கிய தேவனுடைய வல்லமையினாலும் அவருடனே கூட பிழைத்திருப்போம் என்று பார்க்கிறோம். அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். ஒரு ராத்திரி முழுவதும் குற்றப்படுத்தி அடிக்கப்பட்டு தாகத்துக்கு தண்ணீர் கூட இல்லாமல் ஒரு இரவெல்லாம் பட்ட பாடுகள், மன ரீதியாக சரீர பிரகாரமாக அவர் பட்ட பாடுகளை எல்லாம் அதை யோசித்து எண்ணி பார்க்கவே முடியாது. அவ்வளோ பெரிய பாடுகளை யாருக்காகப்பட்டார்? எனக்காக, உங்களுக்காக மட்டும் இல்லை, அறியப்படாத அனைத்து ஜனங்களும் எப்படியாவது அறியப்பட வேண்டுமே. ஹல்லேலூயா. ஆண்டுடைய கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போமா? முழுமையாக ஆண்டவரே, எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கூ கூப்பிடுவோம். ஆண்டவர் நமக்கு செய்த பெரிய உபகாரங்கள், ஆண்டவருக்காக ஜீவிக்க நம்மை அர்ப்பணிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, எஞ்சிய நாட்கள் எவ்வளவு நாளாக இருந்தாலும் உமக்காக வாழ கிருபை தாருங்கப்பா, உமக்காக வாழ கிருபை தாருங்க. உலகுக்காய் நான் வாழ ஒரு மனது துடிக்கையிலே, உலகுக்காய் நான் வாழ ஒரு மனது துடிக்கையிலே, உள்ளுக்குள் கரைப்பட்ட மறுமனது மறுத்ததையா, உள்ளுக்குள் கரைப்பட்ட மறுமனது மறுத்ததையா, இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவேன், இன்றே என்னை அர்ப்பணம் செய்திடுவேன். பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் அவர் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும், எனிலே சுதினம் வாழ வேண்டும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக துதிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே எங்களை மீட்கும் பொருளாக நீ தம்மையே ஆண்டவரே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த சிங்காசனத்தின் சாயலும் அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கொத்த ஒரு சாயலும் இருந்தது என்று ஆமாண்டவரே, அந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து மனுஷ சாயலானார் ஆண்டவரே. அவர் மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த அந்த அன்பு, அந்த தியாகம் எவ்வளவு பெரியதென்று நாங்கள் பார்க்கிறோம். அல்லேலூயா ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீ நல்லவர், நீ நல்லவர், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறவராக இருக்கிற அப்படின்னாலே ஆண்டவரே நாங்களும் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே நன்றி அப்பா. இன்னும் கர்த்தாவே உம்மை அறியாத எத்தனையோ கோடி ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டுமே, அறிவிக்க வேண்டுமே. கர்த்தர் உதவி செய்வீராகப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா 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 ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த சத்தியங்களை கேட்ட ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே ரட்சிக்கப்பட கர்த்தரை அறிந்து கொள்ள கண்களை திறந்தருளும். ஆண்டவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பரிசுத்தரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ளவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண செய்யும், அற்புதங்களை காண செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.